ஞானியை இன்னொரு ஞானியாகப்பட்டவர் புரிந்து கொண்டு விடுவார். இவர் யாரு, எப்படிப்பட்டவர், நேருக்கு நேர் பார்க்கணுமா? அவசியம் கிடையாது. நேருக்கு நேர் உட்கார்ந்து பேசணுமா? கிடையாது. அவர் திருவண்ணாமலையில் இருப்பார், இவர் காஞ்சிபுரத்தில் இருப்பார். ரெண்டு பேரும் உட்கார்ந்த இடத்துல பேசுவாங்க. அதைத்தான் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், மொபைல் ஃபோன் வச்சு பேசுகிறோம். மொபைல் ஃபோன் இல்லாத ஒரு காலத்திலேயே, சேட்டலைட்லாம் இல்லாத காலத்தில் இவர்கள் ரெண்டு பேரும் இருந்த இடத்திலிருந்து பேசுகிறாங்க அப்படின்னா நமது பாரத கலாச்சாரம், பண்பாடு, வழிபாட்டு முறைகள் எத்த அளவுக்கு உயர்ந்தது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். மகாசுவாமிகளுக்கு கொஞ்ச நாளாக காய்ச்சல். மகான்களுக்கு ஒரு நோய் வந்தால் நம்ம சாப்பிட்றது மாதிரி மாத்திரையெல்லாம் போட மாட்டாங்க, மருந்து சாப்பிட மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு ஒரு நோய் வருது, ஒரு வியாதி வருது அப்படின்னா அதை அனுபவித்து கரைக்க வேண்டும். ஏன்னா அது நமது கர்மாவின் காரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய.